அன்பே சிவம். பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு பிரம்ம முகூர்த்தம், பிரம்ம ரகசியம், பிரபஞ்சம். முதல்ல யூனிவர்சலுக்கு ஒரு நன்றி சொல்லிடலாமே, சொல்லிவிட்டு இந்த ப்ரோக்ராமை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். I am sorry, please forgive me, thank you, I love you. I am sorry, please forgive me, thank you, I love you. I am sorry, please forgive me, thank you, I love you. என்ன அப்படின்னா, இந்த எபிசோடு வந்து வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு எபிசோடு. நான் நிறைய பரிகாரம் பண்ணிட்டேன், நிறைய தானம் தர்மம்லாம் பண்ணிட்டேன். ஆனால் எனக்கு வாழ்க்கைக்கு வந்து ஒரு பிடிப்பே இல்லை, நல்ல வருவாய் இல்லை, வாழ்க்கையில் விரக்தியாக இருக்கிறேன், நோய் நொடியாக இருக்கிறேன், இந்த பிரச்சனை எப்போ தான் தீரும் அப்படின்னு மாதிரி நான் ஏங்கிக்கிட்டு இருக்கிறேன். நிறைய பேர் வந்து யூடியூப் பார்த்துட்டு யூனிவர்சல்னால் என்ன, பிரபஞ்சம்னா என்ன, யூனிவர்சல்னால் என்ன, யூனிவர்சல் எப்படி நமக்கெல்லாம் பேசும், பிரபஞ்சம் எப்படி நமக்கெல்லாம் பேசும் அப்படின்னா, அவசியம் உங்களுடன் பேசும், அதை நீங்கள் உணர்வதில்லை. நீங்கள் அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறாங்க இல்லையா, ஒரு சிலர் வந்து 4:30 to 6ன்றாங்க, ஒரு சிலர் வந்து 3 to 4ன்றாங்க. ஆனால் இப்போ சொல்ல போகிற விஷயம் வந்து, நீங்கள் இந்த டைமில் ஃபாலோ பண்ணிங்கன்னா, நீங்கள் எந்த மந்திரமும் சொல்ல தேவையில்லைங்க, பிரபஞ்சம் உங்களோட கனெக்ஷன் ஆகிடும். உங்களுக்கு எது தேவையோ அது அனைத்தையும் தரும். ஒவ்வொன்றா நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து சக்ஸஸ் ஆகிறது நீங்களே பார்க்கலாம். என்ன ரகசியம் அப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து முன்னாடியாக தூங்குங்க, முன்னாடியாக எழுந்துங்க, இது ஒன்று. ரெண்டாவது வந்து என்னென்னா, நீங்கள் எப்பேற்பட்ட வேலை செஞ்சாலும் சரி, நீ பார்த்துருப்பீங்க பெரிய பெரிய நபர்லாம் வந்து, நீ யாரெல்லாம் உலகத்தில் கோட்டீஸ்வரனாக இருக்கிறானோ, நல்ல வசதி வாய்ப்பாடு இருக்கிறாங்களோ, நல்ல வாழ்க்கையில் அச்சீவ்மெண்ட் இருக்கிறாங்களோ, அவங்களாம் வந்து அவசியம் இந்த டைமில் அவங்களாம் எழுந்துட்டு ஃபாலோ பண்ணுற குரூப் தான். என்ன டைம் அப்படின்னா, என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, 3:20லேருந்து 4 மணிக்குள்ளே நீங்கள் எழுந்துட்டு கம்முன்னு நீங்கள் உட்காந்து பாருங்கள். இது பயிற்சி. எவ்வளோ நாள் உட்காரணும் அப்படின்னா, எவ்வளோ நேரம் உட்காரணும் அப்படின்னா, இதான் இந்த டைம் தான். 3:20 எழுந்துட்டு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் 3:20 to 4 மணி வரையும் அழகாக மூஞ்செல்லாம் கழுவிட்டு அப்படியே சிவ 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 சிவான்னு உக்காருங்க. உக்காந்தா பாருங்களேன் என்ன நடக்குது அப்படின்னு மாதிரி. இது பயிற்சி எத்தனை நாள் செய்யணும் அப்படின்னா, ஒரு 48 நாள் ஃபஸ்ட்டு வந்து உங்களை சரிப்படுத்திங்க. இந்த ஒரு வாரத்தில் ரிசல்ட்டு தெரியும். இந்த ஒரு வாரத்தில் ரிசல்ட் எப்படி தெரியும் அப்படின்னா, நீங்கள் இந்த பிரம்மமுகத்தில் எழுந்து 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 நீங்கள் உட்காந்துட்டு சிவ சிவன்னு உட்காருங்க, எந்த மந்திரமும் சொல்ல தேவையில்லை. உங்களுக்கு அது கனெக்ஷன் எப்படி ஆகுதுன்னு பாருங்கள். அது உங்களுக்கு வழி காமிக்கும். நம்ம வழி காமிக்கணும் அவசியமே இல்லை. நம்ம வந்து இந்த மந்திரம் சொல்லணும் அவசியமே இல்லை. பிரபஞ்சம் நீ எதை தேடுகிறாயோ அது பிரபஞ்சத்துக்கு தெரியும்.
கடவுளுக்கு தெரியும். ஏன்னா என்ன விஷயம், ஆனால் ஒரு ஆண்டு அனுபவிச்சிருப்பீங்க. கரெக்டாக அந்த டைமுக்கு எழுந்துட்டு ஏதோ வந்து நமக்கு வந்து யாரோ எழுப்புற மாதிரி ஒரு ப்ராசஸ்ஸு, ஏதோ சொல்கிற மாதிரி ஒரு ப்ராசஸ்ஸு, இது வாழ்க்கையை அப்படியே வந்து நகர்த்தி கொண்டே போகும். வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, வாழ்க்கையில் நான் வந்து ரொம்பவே ப்ராசஸாக இருக்கணும், எனர்ஜியாக இருக்கணும், எனர்ஜெட்டிக்காக இருக்கணும், வாழ்க்கையில் வந்து ஒரு அச்சீவ்மெண்ட்டு ஃபாலோ பண்ணணும், நான் சக்ஸஸ் ஆகணும்னு நீங்கள் நினச்சா இதை நீங்கள் டெய்லி ஃபாலோ பண்ணணும். நீங்கள் இந்த 48 நாள் ஒரு ஃபாலோப்பாக பண்ணிவிட்டு அப்புறமா உங்களுக்கு அப்படியே இது கண்டினியூ ஆகும். வாழ்க்கையில் நீங்கள் உயிரோடும் இருக்கும் காலம் வரை இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கையில் உங்களை வந்து வின் பண்ண யாருமே இல்லைங்க. இது நிறைய நபர் ஆண்டு அனுபவித்த ஒரு விஷயத்தை தான் பிரம்ம முகூர்த்தம், பிரம்ம ரகசியம், பிரபஞ்சம். பிரம்ம முகூர்த்தம், பிரம்ம ரகசியம், பிரபஞ்சம். இதை தவிர வேறு என்ன வேணுங்க? வாழ்க்கையில் நான் தோல்வியாக இருக்கிறேன், விரக்தியாக இருக்கிறேன், பிரச்சனையாக இருக்கிறேன். உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையும் அது சொல்லுங்கள், யூனிவர்சல் சொல்லு, வழி நடத்தும் கடவுள் அது. ஏன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி யூனிவர்சலும் கடவுளும் தனித்தனி நினைக்காதீங்க. படைத்த கடவுளுக்கு தெரியும். நீங்கள் யூனிவர்சல் நினச்சாலும் சரி, நீங்கள் காடாக நினச்சாலும் சரி, நான் வந்து இந்த மதம் அந்த மதம் அப்படின்னு எந்த மதமாக இருங்க. நான் இந்துவாக இருக்கிறேன், நான் இந்தந்த சாமி கும்பிட்றேன், ரைட் ஓகே. நான் கிறிஸ்டினாக இருக்கிறேன், இந்தந்த சாமி கும்பிட்றேன், ஓகே. நான் அல்லாவாக இருக்கிறேன், நான் இந்தந்த சாமி கும்பிட்றேன், ஓகே. ஆனால் எல்லாருக்கும் ஒரு பொதுவான ஒரு விஷயம் தானே. நீங்கள் ஆண்டு அனுபவித்து உன்னிப்பாக கவனிச்சுன்னா தெரியும். பரமபிதா பரமபிதான்னு ஒரு நபரெல்லாம் தேடுறாங்க. அப்போ பரமபிதானா யார்? சிவன்னா யார்? அல்லாஹ் நபிகள் நாயகன்னா யார்? அப்படின்னு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுறதுடைய யூனிவர்சல் உங்களோட பேசணும், உங்களோட தொடர்பில் இருக்கணும், உங்களுக்கு வழி காமிக்கணும். நான் வழியை தேடி அலையிறேன், நல்ல குருமாரை சந்திக்கணும் ஆசைப்பட்றேன், என்னால் முடியல, தடை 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 தடை. இது வந்து தொழில் தடையாக இருக்கலாம், திருமண தடையாக இருக்கலாம், வேலை தடையாக இருக்கலாம், படிப்பு தடையாக இருக்கலாம், எல்லாமே குடுப்பல் வாங்கல் எல்லாமே தடையாக இருக்கலாம். தடையையும் தகர்த்தெறியும் பிரபஞ்ச ரகசியம். அடுத்தது நிறைய பேர் வந்து சிக்காக இருப்பாங்க, நோயாக இருப்பாங்க, தீரவே இல்லை. நீங்கள் ஏந்து தான் பாருங்களேன், உங்கள் நோய் எப்படி வந்து தீருதுன்னு நீங்களே எந்த மாத்திரையும் சாப்பிட தேவையில்லைங்க. பிரம்மமுகத்தில் நீங்கள் ஏந்து அப்படியே வந்து சிவ சிவான்னு உங்களுக்கு என்ன தெய்வம் பிடிக்குமோ, என்ன கடவுள் பிடிக்குமோ அந்த கடவுளை நீங்கள் மனசார மானசீகமாக 100% நம்பிக்கையோட அப்படியே வந்து கண்ணை மூடிட்டு தியானம். ஏன்னா ஏன் அந்த விஷயத்தில் வேலை செய்யுதுன்னு ஒரு விஷயத்தை இது பண்ணும். பிரம்ம முகூர்த்தத்தில் என்ன அது பிரம்ம முகூர்த்தன்றாங்க, பிரம்ம ரகசியன்றாங்க, பிரபஞ்சம்ன்றாங்க. இது என்ன தான் கனெக்ஷன் ஆகுது அப்படின்னா, இந்த டைமில் உலகமே தூங்கி கொண்டிருக்கும் ஒரு வேலையில் நீங்கள் அந்த டைமில் நீங்கள் ஏந்துட்டுறீங்க அப்படின்னா ஆற்றல் அப்படியே என்ன பயங்கரமான ஆற்றல் உங்களை தொடரும். ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நீ எதை கேட்டாலும் வந்து ப்ராசஸ் ஆகும். எல்லாமே உலகமே வீத்துன்னு இருக்கும்போது நீயும் 10ஓடு 11 தானே, அத்தோடு 11 அப்படி தான் ஒரு கணக்கு. 10ஓடு 11ல் நீங்கள் வேண்டும் போது அந்த பிரபஞ்சத்தில் உங்கள் கனெக்ஷன் ஹெவியாக இருந்துச்சு அப்படின்னா அது அப்படியே போய் ரீச் ஆகும். கொஞ்சம் அப்படியே ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, நல்லா போல்டாக பேசுவாங்க, ஒரு சிலர் வந்து கம்மியாக பேசுவாங்க, ஒரு சிலர் வந்து தழக்கமாக பேசுவாங்க, சையாக இருப்பாங்க. இப்படி பார்த்துங்க ஆளுக்கு ஆள் வித்தியாசம் இருக்குது இல்லையா? ஆனால் மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லை. மனசு வந்து சரியாக இருக்கணும். மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லை. ஆனால் மனமது செம்மையானால் மந்திரம் செய்யணும். இதெல்லாம் வேற ஒரு சூசகமான ஒரு ப்ராசஸ்ஸு. யூனிவர்சல் உங்களுக்கு நல்லா நிறைய விஷயத்தை வந்து கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னா இந்த டைமில் எழுந்துட்டு நீங்கள் முதல்ல வந்து உங்களை பயிற்சி தான் பண்ண சொல்கிறேன். எந்த மந்திரமும் தேவையில்லை, எந்த ஒரு ப்ராசஸும் தேவையில்லை. ஒரு சிலர்லாம் ரொம்ப மிராக்கலாக ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த டைமில் எழுந்துட்டுனா உப்பு வச்சு வேண்டி தண்ணியில் கரைக்கிற குரூப்லாம் இருக்கிறாங்க. அந்த டைமில் தான் வந்து, ஏன்னா ஒரே ஒரு அடியனுடைய வேண்டுகோள், யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு வந்து டைப் பண்ணாவே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாலாம் பண்ணி வச்சிங்க. நிறைய பேர் இதை ஷேர் பண்ணுங்கள். அந்த யூடியூப்பில் லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு யூடியூப்பில் நிறைய விஷயத்தை போட்டிருக்கிறேன். நீங்கள் உள்ளே போய் ஆண்டு அனுபவிச்சுன்னா அந்த எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஃபாலோ பண்ணிருக்கிறேன். அது ஒவ்வொரு வீடியோவும் ஒரு ஒரு ட்ரிப்ஸும் ஒருத்தருடைய வாழ்க்கையை மாற்றிருக்குது. உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்காக ஏதாவது அதில் ஒரு ட்ரிப்ஸ் இருக்குன்னு இல்லையா, அது அவசியம் பாருங்களேன். ஏதோ நம்மளை வந்து 10ஓடு 11 பார்த்துட்டு அப்படியே விட்டுறாதீங்க. நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துட்டு பிரம்ம ரகசியத்தை ஃபாலோ பண்ணிவிட்டு பிரபஞ்சத்தோடு நீங்கள் வந்து கனெக்ஷன் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களை வின் பண்ணுறதுக்கு யாருமே இல்லைங்க. அவ்வளோதாங்க. நீங்கள் வாழ்க்கையில் அச்சீவ்மெண்ட் ஆகிடுவீங்க. நீங்கள் வாழ்க்கையில் வந்து ரொம்பவே சக்ஸஸ் ஆகிடுவீங்க. அது எப்பேற்பட்ட கடமாக இருக்கட்டுங்க, எப்பேற்பட்ட நோயாக இருக்கட்டுங்க, எப்பேற்பட்ட தடையாக இருக்கட்டுங்க, அனைத்தையும் தகர்த்தெறியும் ஒரு ரகசியம்தான் பிரம்ம முகூர்த்தம், பிரம்ம ரகசியம், பிரபஞ்சம். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இது உங்களுக்காக தான். ஏன் அப்படின்னா எல்லாருக்காகவும் கடவுள் வந்து ப்ராசஸ் பண்ணினே இருக்கிற பிரபஞ்சம் உங்களை தேடிக்கினே இருக்குது. ஆனால் நீங்கள் தான் விட்டு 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 விலகி போகிறீங்க. ஏதாவது சின்ன விஷயமா இருக்கிற மாதிரி, சின்ன விஷயந்தாங்க. இதை நீங்கள் பயிற்சி பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நீங்களே வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. முதல்ல வந்து ஒரு நல்ல விஷயத்தையே ஃபாலோ பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து தாறுமாறாக போடாதீங்க. ஏன்னா நல்லா போடுறீங்க, நன்றி சொல்கிறேன். எப்பவுமே வந்து யூனிவர்சலில் வந்து நல்ல வார்த்தைக்கு வலிமை உண்டு. உங்களுக்கு என்ன தேவையோ அதை அப்படியே டைப் பண்ணி போடுங்க, சூப்பராக சக்ஸஸ் ஆகிடும். ஏன்னா இது நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, சுற்றி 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 காடு மலை எல்லாம் பிரபஞ்சம், மேலே வந்து வானம் பூமி, அப்படியே இயற்கையான ஒரு சூழ்நிலை, பச்சைகள்லாம் வந்து ப்ராசஸ் ஆகுது. ஏன்னா ஒரு ஒரு வார்த்தையும் வேலை செய்யணும், உங்களுடைய தேவைகள் அனைத்தும் வந்து பூர்த்தி ஆகணும், உங்கள் பிரச்சனை அனைத்தும் தீரணும் அப்படின்னு தான் வந்து எங்கெல்லாம் வைப்ரேஷன் இருக்குதோ. பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அரச மரம் அவ்வளோதான், அதெல்லாம் வந்து நம்ம வச்ச மரம் இல்லை, அதை காலங்காலமாக ஃபாலோ பண்ணது. எவ்வளோ பச்சைகள் இருக்கும், எவ்வளோ வந்து சித்தருடைய, ஏன்னா அரச மரத்தில் சித்தருடைய எஃபெக்ட்லாம் அதிகம், சித்தர் ரகசியம்.
எப்படியாவது இந்த வார்த்தையை வந்து கேட்டு உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நீங்கள் சக்ஸஸ் ஆகிடுவீங்க அப்படின்றதுக்காக தான் அங்கங்கே ஒரு ஒரு மரத்தாண்டை அங்கங்கே ஒரு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வந்து யூடியூப் போகிறதுக்கு காரணமே அதுதான். அவசியம் இதை நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். யூடியூப்பில் போயிட்டு Life Success Therapy ஒரு முறை டைப் பண்ணால் போதும், அது வரும். பெல் ஐக்கானை ஃபாலோ பண்ணிங்க. கண்டினியூவாக நான் போடுற வீடியோலாம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். அவசியம் இதை நிறைய பேருக்கு இதை அனுப்புங்க. ஏன் அப்படின்னா பிரம்ம முகூர்த்தம், பிரம்ம ரகசியம், பிரபஞ்சம் இது மூணு கனெக்ஷன் ஆகணும் அப்படின்னா 3:20, 3:20 விடியற்காலை 4 மணி 4 o'clock, அவ்வளோதான். நீங்கள் கொஞ்சமாவது எழுந்து பாருங்களேன் என்ன நடக்குது அப்படி மாதிரி. ஆல்ரெடி எழுந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பிரபஞ்சத்தில் எழுந்துட்டு சும்மா வந்து அவங்கவுங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஏதேதோ பண்ணுவாங்க. எப்படி வாழ்க்கையை மாற்றிருக்குது, எவ்வளோ நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கிறீங்க, எவ்வளோ வாழ்க்கையில் வந்து ஒரு அச்சீவ்மெண்ட்டோடு எழுமின் விழிமின் குறிசார முறை அயராது உழைமன் அப்படின்னு மாதிரி ஒரு ப்ராசஸில் பக்காவாக டீல் ஆகிடுவீங்க. இந்த ரகசியம் சொல்கிறதுக்கு தான் நம்ம வந்து இந்த குரு பார்க்கலாமா, இந்த கோவிலுக்கு போகலாமா, இந்த பிரபஞ்சத்தை பார்க்கலாமா, இங்கே செய்யலாமா, அங்கே செய்யலாமா, எங்கேயும் செய்ய தேவையில்லை. கடவுள் உங்களோடு இருக்கிறார். நீங்கள் தான் பிரபஞ்சம், நீங்கள் தான் அனைத்தும். அது நீங்கள் எப்போ உணர்றீங்களோ வாழ்க்கையில் நீங்கள் உண்மையிலே அச்சீவ்மெண்ட் ஆகிட்டீங்க. என்னங்க கடன், என்னங்க பணம், என்னங்க பதவி, உங்களுக்கு என்ன தேவையோ அனைத்தும் கொடுப்பதற்கு ரெடியாக இருக்குது பிரபஞ்சம். ஆனால் பிரபஞ்சம்னா எங்கன்னு தேடிக்கினே இருக்கிறோம் நம்ம. பிரபஞ்சம் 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 பிரபஞ்சம்னா என்ன, என்ன பிரம்ம முகூர்த்தம்னா என்ன, பிரம்ம ரகசியம்னா என்ன அப்படின்னு நீங்கள் கேள்வியிலே இருக்கிறீங்க. இந்த எபிசோடு உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு மாதிரி தான் வந்து இந்த எபிசோடு போடுறேன். அவசியம் நீங்கள் திருப்பியும் உங்களுக்கு உங்களோட வந்து நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். பிரம்ம முகூர்த்தத்தில் 3 to 20 எழுந்துக்கிறீங்க, மூஞ்செல்லாம் கழுவுறீங்க, சிவ சிவான்னு உட்காருங்க. 48 நாள் உட்காரத்துக்காகவே உட்காந்து ஏன் தான் பாருங்களேன் என்ன நடக்குதுன்னு. ரைட்டு, நான் போயிட்டு அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் என்ன வேலை சரி செஞ்சிங்க. நான் வந்து வீட்டில் சாணி தெளிக்கிறேன், நான் விளக்கேற்றுறேன், என்னென்ன பண்ணுங்க. நான் விளக்கேற்றி கூட நான் வந்து ஃபாலோ பண்ணுங்க, என்ன உங்களுக்கு தோணுமோ. ஆனால் வந்து 3 to 20 4 மணிக்குள்ளே இந்த ப்ராசஸ் முடியணும். 48 நாள் ஒரு விரதமாக ஃபாலோ பண்ணுங்கள். வாழ்க்கையை நீங்கள் எப்படி மாறுது அப்படின்னு மாதிரி நீங்களே சொல்லுவீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அனைத்தும் தரும் பிரம்ம முகூர்த்தம், பிரம்ம ரகசியம், பிரபஞ்சம், யூனிவர்சல், அவ்வளோதான். திருப்பி வந்து நன்றி சொல்லிவிட்டு இந்த எபிசோடை உங்களோட முடிக்கலான்னு இருக்கிறேன். இந்த எபிசோடை பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாமே நல்லா இருக்கு. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய வந்து யூடியூப்பில் வந்து நித்திகா ஏஞ்சலை பற்றி போட்டிருக்கிறேன், பணம் உங்களை தேடி ஓடி வரும்னு நிறைய ரகசியத்தை பற்றி போட்டிருக்கிறேன். ஆனால் பிரம்ம முகூர்த்தமும் பிரபஞ்சமும் யூனிவர்சலுடைய தொடர்பும். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம், பிரம்ம ரகசியம், பிரபஞ்சம், இது மூணு வந்து கனெக்ஷன் ஆகணும். உங்கள் வாழ்க்கையை மாற்றணும். நீங்கள் மனசு வச்சா இது ஆகும் அப்படின்னு மாதிரி இந்த எபிசோடு முடிக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதிக்கணும். உங்கள் தேவைகள் அனைத்தும் சக்ஸஸ் ஆக்கணும் அப்படின்னு மாதிரி யூனிவர்சலுக்கு நன்றி, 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 நன்றி. Thank you universe, thank you universe, thank you universe, thank you universe. அவ்வளோதான். நன்றி சொல்லினே இருங்க. நல்ல விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. நல்ல மனசோட இருங்க. சூப்பராக சுபிட்சமாக சக்ஸஸ் ஆகிடுங்க. ஹரி ஓம் தத்தன். நமச்சிவாயம், நமச்சிவாயம், நமச்சிவாயம்.